அமெரிக்காவிலிருந்து உங்கள் இளவரசி. இது பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் நியூ ஜெர்சி எடிசன் அப்படின்ற உமையாதாம் டெம்பிளில் வந்து விநாயகர் செல் சிலை வச்சு அதுக்கு வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க. அதோட வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன சாரி தான் கேட்கணுன்னு விரும்புகிறேன். ஏன்னா இது ரொம்ப லேட் வீடியோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஒரு சின்ன ரீசன், ஒரு நாங்கள் இந்தியாவுக்கு போயிட்டோம். ஸோ அதனால் வந்தோடனே கேப்சர் பண்ணி என்னால் எடிட் பண்ணி போட முடியலை. அதுக்காக தான் இந்த லேட் போஸ்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் தோன்றிய இந்த விழா இன்று உலகளாவிய நம்பிக்கையும் கலாச்சாரமும் ஒற்றுமையும் கொண்டாடப்படும் பண்டிகையாக மாறிவிட்டது. ஸ்டார்டிங்கில் வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் வீடுகளில் கோயில்களில் அந்த மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருந்தது வந்து இன்றைக்கி இவ்வளோ பிரம்மாண்டமாக நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லாமல் அமெரிக்காலையும் கொண்டாடும் கொண்டாட பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வந்து என்ன சொல்கிறது, ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு தெரியுமா, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுகளில் லோகமான்யா திலக் தான் விநாயகர் சதுர்த்தியை பொது விழாவாக ஆரம்பித்தார். பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக மக்கள் ஒன்றுபடுவதற்காகவும் அவர் இதை தொடங்கினார். அதிலிருந்து வீடுகள் முதல் தெருக்கள் வரை விநாயகர் ஒற்றுமையின் சின்னமாக ஆனார். இது என்ன ஒரு ரகசியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விநாயகர் சிலை வந்து தும்பிக்கை திசை வந்து ஒன்று ஒன்றுக்கும் வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்குது. இடது பக்கம் வளைந்து இருந்தால் அது அமைதியையும் வளமையும் குறிக்கிறது. வலது பக்கம் வளைந்து இருந்தால் அது கடுமையான ஒழுக்கத்தையும் சக்தியையும் குறிக்கிறது. ஆனால் அவ்வாறு இருக்கும் விநாயகரை பிரசன்னப்படுத்துவது சற்று கடினம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இது அதோட ஃபேக்ட். மோதகம் வந்து எதுக்காண்டி பிள்ளையாருக்கு வந்து நெய்வேத்தியமாக வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பண்டைய நூல்களில் வந்து மோதகம் வந்து ஆன்மீக ஞானத்தின் சின்னமாக குறிப்பிடப்படுகிறது. அதை அடைந்தவுடன் அது இனிமையும் ஆனந்தமும் தரும். அதனால் தான் விநாயகர் சதுர்த்தியில் மோதகம் சமர்ப்பிக்கப்படுகிறது. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா தான் இதுதான் என்ட்ரன்ஸு. பக்கத்தில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, உமையாவதாம் டெம்பிள் தான் இருக்குது. பட்டேல் பிரதர். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க. போட்டு வா எல்லாமே வந்து பெரிய ஷெட்டு. இதில் பார்த்திங்கன்னா நிறைய ஷாப்ஸ் எல்லாம் வந்து, ஏன்னா வந்து அரௌண்டு வந்து டென் டேஸ்க்கு மேலே வந்து எங்கள் பிள்ளையார் வச்சுருந்தாங்க. அதனால் நிறைய ஷாப்ஸ் எல்லாம் போட்டுட்டு டெக்கரேஷன் பார்த்திங்கன்னா இங்கிட்டலாம் வந்து குட்டி குட்டி சின்ன பிள்ளையார் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சங்கு மாதிரி எல்லாம் டிசைன் பண்ணி வச்சுருந்தாங்க. உங்களுக்கே பார்த்தா தெரியும்.
નાયકાય નમો નમઃ.
இது வந்து பூஜை தேங்கான்னு சொல்லுவாங்க.
પાદ્યાદિ સર્વાંગે શિવરાત્રી છે, ભગવાનને પાંચ પાંચ ચમચી ચડાવો.
அப்புறம் பிரசாதமும் பக்கத்தில் ஸ்டால் மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த சைட்லலாம் நல்லாவே அழகாக வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வச்சு.
સુરગઉદ્ભવમ ગૃહ્યતા
அதுக்கப்புறம் வந்து பிள்ளையார் பார்த்திங்கன்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
વ્રજ નિવાસી. પેલા ગણપતિ દાદા લઈ લેજો અંદર.
இது நாங்கள் வந்த உடனே நான் இது வந்து கேப்சர் பண்ணேன்.
વ્રજ નિવાસી સ્વાદિ ગણેશ ગૃહ્યતા પંચયમૃતમ.
உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள். அப்புறம் வீடியோக்குள்ளே வந்து இதோட ஃபேக்ட்ஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். விநாயகர் வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, பல நாடுகள்லேயும் வழிபட வழிபாடு பண்ணிகிட்ருக்காங்க இன்னும். தாய்லாந்து, இந்தோனேஷியா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிங்கப்பூர், துபாய், ஜப்பான், இந்த மாதிரி எல்லா நாடுகள்லேயும் வந்து சிறப்பாக வந்து கொண்டாடிக்கிட்டு வராங்க.
அப்புறம் ஏன் நம்ம எல் எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு we விநாயகரை தான் கும் கும்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு தெரியுமா? எல்லா பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் வந்து புரா புராணங்களில் வந்து ஒரு முறை தேவர்கள் அனைவரும் தங்களை முதலில் வழிபட வேண்டும் என்று வாதிட்டனர். அப்போது சிவபெருமான் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, எல்லா தடைகளையும் நீக்கும் விநாயகரை எப்போதும் முதல் வழிபாட்டை பெறுபவர் முதல் முகக் கடவுள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதனால தான் இன்னமும் நம்ம என்ன ஒரு வேலை என்ன ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியும் ஐந்து கரத்தினை இந்த மாதிரி வந்து விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு தான் வந்து நம்ம மற்ற எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இந் இந்த எடிசனில் பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவிலிருந்து ஆயிரக்கணக்கான மலை மைல்கள் தொலைவில் இருந்தாலும் அதே உற்சாகத்தோடு வந்து இது ஆக்சுவலாக வந்து குஜராத்தி பீப்புள் இங்கே நிறைய இருக்காங்க. இங்கே வந்து ரெண்டு மூணு வந்து இந்தியன் கிராசரிஸ் இருக்குது. ஒன்று அப்னா பஜாரில் வந்து ஒரு இந்தியன் கிராசரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அங்கே அந்த மந்த் ஸ்டார்ட் ஆகும்போதே வந்து உங்களுக்கு பிள்ளையார்லாம் வந்து வழிபாட்டுக்கு வைக்கிறதுக்காக வந்து அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பட்டேல் பிரதர்ஸ் உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் கூட போட்டிருப்பேன். இந்தியன் கிராசரி அப்படின்னு சொன்னால் நம்ம தமிழ் மக்கள், இந்தியா மக்கள் எல்லோரும் போகிற கடை அப்படின்னா பட்டேல் பிரதர்ஸ் தான். ஸோ அங்கே தான் வந்து இந்த மாதிரி அழகாக வந்து சிலைகள்லாம் விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா எங்கள் அப்பார்ட்மெண்ட்டு பின்னாடி இருந்து அவங்க வீடுகளில் வச்சுருக்க எல்லாருமே அவங்களோட வீட்டில் இருந்து பிள்ளையாரை வந்து தலையில் தூக்கி வச்சுட்டு நல்லா என்ன சொல்கிறது ஒரு ஆடல் பாடல் அந்த மாதிரி வந்து அவங்களோட கலாச்சாரத்தை இது பண்ணுற மாதிரி அவங்களோட சாரீஸ் எல்லாம் வந்து அவங்க கலாச்சாரப்படி கட்டிட்டு பிள்ளையாரை வந்து தலையில் வச்சு டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து தூக்கிட்டு ஒவ்வொரு ஸ்ட்ரீட் வழியாக வர்றாங்க. வந்து அதுக்கப்புறம் வந்து இங்கே பெரிய இந்த விநாயகர் பக்கத்தில் அவங்க கொண்டு வர எல்லா விநாயகரையும் சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊரில் எப்படி கரைக்க போவோம் அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து வச்சு கரைக்க போகிறாங்க. இது நைட் டைம் அப்படின்றனால வந்து உங்களுக்கே தெரியும், ரொம்ப ஈவினிங் வந்து நைன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அந்த டைமில் வந்து ரெயின் வேறு லைட்டாக ஸ்டார்ட் ஆனனால வந்து எல்லோரும் வந்து இந்த ட்ரம்ப் இதெல்லாம் வச்சு நல்லாவே என்ன சொல்கிறது பயங்கர சவுண்டோடு வந்து ஒரே டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து பிள்ளையார் அழகாக தூக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அறிவு, ஆனந்தம், ஒற்றுமை என அனைவரும் அருள் பெற வேண்டி பிரார்த்திப்போம். விநாயகர் பெருமானை வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் உங்களுக்கு வெற்றி தரட்டும். இந்த தெய்வீக உணர்வை உலகம் முழுவதும் பரப்ப லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.